ramanathapuram மற்றும் சிவகங்கை மாவட்ட எல்லைப் பகுதிகளில் பல இடங்களில் சாலை மறியல். ilamanur கிராமத்தில் பதாகை பிரச்சனையில் காவலர்கள் இளைஞர்கள் சிலரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றதைத் தொடர்ந்து ilamanur கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து nayinarkovil, paramakydi பகுதிகளிலும் போராட்டம் பரவியது. இதனையடுத்து ramanathapuram சிவகங்கை மாவட்ட பார்வர்ட் பிளாக் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் காவலர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி காவல் நிலையம் அழைத்துச் சென்ற நிர்வாகிகளை விடுவித்ததோடு சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்ல அறிவுறுத்தி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர உதவினர். மற்றொரு பிரிவினர் paramakydi மற்றும் sathirakudi உள்ளிட்ட பகுதிகளில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை நோக்கி குழந்தைகள் பெண்களோடு சென்ற ஒரு காரை சத்திரக்குடியில் போராட்டக்காரர்கள் மறித்து அடித்து உடைந்தது பரபரப்பானது. இந்த சம்பவத்தில் காரில் பயணித்த குழந்தைகள் பெண்கள் அதிர்ச்சி அடைந்த நிலையில் ramanathapuram காவல்துறையிடம் புகார் அளித்தனர். மாவட்ட எஸ்பி நேரடியாக வந்து என்ன நடந்தது என விசாரித்து உடனடியாக நடவடிக்கையை துவங்குவதாக வாக்குறுதியளித்தார். இந்த சம்பவத்தால் நேற்று இரவு வரை பல இடங்களில் போக்கு.